Hi hello welcome to Annai Illam. இந்த பதிவில் நான் என்ன காட்ட போகிறேன்டா, எங்களோட வீட்டில் இருக்கிற லொஃப்ட்டை தான் நான் காட்ட போகிறேன். இது வந்து கூடுதலாக இங்கே வெளிநாட்டில் இப்படி ஒரு செட்டப் எல்லா வீட்லேயுமே இருக்கும். வசதிக்கேற்ற மாதிரி அதை வந்து செய்து வச்சிருப்பினோம், இல்லையண்டா அதை வந்து யூஸ் பண்ணாமல் இருப்பினோம். இந்த வீட்டில் வந்து ஃபுல்லாக வந்து செய்த மாதிரியே இருக்குது. அதனால தான் நான் இப்போ அதை காட்ட போகிறேன். நாங்கள் அதை வந்து எங்களோட ஸ்டோர் பண்ணுற ரூமாக வச்சுருக்கிறோம். திங்ஸ் வந்து ஸ்டோர் பண்ணுற ரூமாக வச்சுருக்கிறோம். உள்ளே போய் பார்ப்போம் அது எப்படி இருக்குதுன்றதை பாருங்கள். இதை ஓப்பன் பண்ணுறதுக்கு ஒரு ஸ்டிக் ஒன்று கொடுத்துருக்குது. இந்த பாருங்க, இதுதான் அந்த ஸ்டிக். இதால தான் நாங்கள் இப்போ இதை புல் பண்ண போகிறோம். மேலே வந்து ஏணி வச்சிருக்குது. இந்த ஏணியை இறக்கி தான் நாங்கள் உள்ளே போகணும். இது எப்படி போகிறேன்ன்றதை நான் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்க. எனக்கு இந்த ஏணி எடுக்க பயம். ஏனெண்டா என்ற உயரத்துக்கு இது வந்து தலையிலேயே விழுந்துடும். அதனால நான் எடுக்க போறதில்லை, எனக்கு பயம். முந்தைய ஸ்டார்டிங்ல நான் லொஃப்டில் ஏறவே மாட்டேன் உயரத்துக்கு பயத்தில். ஆனால் இப்போ பழகிட்டேன் எப்படி ஏறுறதுண்டு. எப்பயுமே மூடி இருக்கும். எங்களோட தேவைக்கு மட்டும் நாங்கள் மேலே போய் எடுத்துக்கொள்வோம். இப்போ பாருங்க, இதுதான் அந்த ஏணி. நாங்கள் ஃபுல்லாக எங்களோட கீழே வரைக்கும் ஃப்ளோர் வரைக்கும் அது வருது. நாங்கள் இனி இதில் ஏறி பார்ப்போம். வாங்க, அப்படியே வாங்குவோம். என்னோடைய என்னடா இவ்வளோ சாமான்களை இதுக்குள்ள பதுக்கி வச்சிருக்குதுகளேன்னு யோசிக்காதீங்க. வர லைட் போட போகிறேன். இதுலேயே லைட்டும் இதுலேயே சுவிட்ச் போட்டும் வச்சிருக்கணும். ஏர்லியர் நாங்கள் வாரத்துக்கு முதல்ல இந்த வீட்டில் வந்து இப்படி ஒரு செட்டப் ஏற்கனவே செய்துட்டினோம். அதனால் எங்களுக்கு ஈஸியாக இருக்குது. கூடுதலாக எங்களோட எலக்ட்ரானிக் சாமான்கள் தான் இதில் ஸ்டோர் பண்ணி இருக்குது. தெ ஆக நாங்கள் அடிக்கடி யூஸ் பண்ணாத சாமான்கள் தான் இதுக்குள்ளே போட்டு வச்சிருக்கிறோம். இப்போ பாருங்க, இது என்னோட புக்ஸ். நாங்கள் எங்களோட பர்த்டேக்கு செய்கிற கிராஃப்ட்டுகள், கிராஃப்ட் ஐட்டம்ஸ் எல்லாமே இதுக்குள்ள தான் வந்து இருக்குது. நல்ல ஒரு செட்டப் இது. இதை வந்து நாங்கள் கூடுதலாக எல்லாற்ற வீட்டையும் இருக்கும். ஆனால் சில பேர் அதை யூஸ் பண்ணுறதில்ல. ஆனால் நீங்கள் வந்து யூஸ் பண்ணுற மாதிரி இப்படி படியெல்லாம் போட்டு வச்சிங்கன்னா ஈஸி, நிறைய ஸ்பேஸை வந்து இதில் யூஸ் பண்ணக்கூடிய மாதிரி இருக்கும். இதை கூடுதலான வீடுகளில் இதில் ரூமாகவும் யூஸ் பண்ணுறவே. ஆனால் இதுக்குள்ளே குளிரும் கூடுதலாக. அதனால நாங்கள் இதை ரூமாக யூஸ் பண்ணல, இப்படி ஸ்டோர் ரூமாக யூஸ் பண்ணுறோம்.
இந்த அங்காலையும் இடம் இருக்குது. ஆனால் நாங்கள் அது இது வந்து மூடி கிடக்குது. அதனால் அந்த சைட்டை யூஸ் பண்ண யோசிக்கல. அது அப்படியே ஃபுல்லாக கவர் ஆயிருக்குது. அடிக்கடி அடுக்கிறதும் பிறகு இப்படி ஆக்குறதும் தான் வேலை எங்களுக்கு. இதுக்குள்ள சின்ன வேடை விளையாட்டு விளையாட்டு பொருட்கள், மற்ற எங்களோட கிராஃப்ட் ஐட்டம்ஸ், டிஷ்யூஸ் எல்லாமே இங்கே தான் நாங்கள் வச்செடுக்கிறோம். நாங்கள் இந்த கார்பெட் போட்டு கிடக்குது. இதுக்கு மேலே நல்ல கார்பெட் போட்டு கிடக்குது. இது பலகை. இதில் பலகையில் போட்டிருக்கணும். நல்ல வூட்டில் வந்து ஏணி மாதிரி போட்டிருக்கணும்.
இந்த வீட்டு லெஃப்ட் நீங்கள் பார்த்துருப்பீங்க. இதே மாதிரி உங்களோட வீட்லேயும் வந்து லெஃப்ட் இருந்தால் எனக்கு கீழே கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.